இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. மாநில அரசின் ஒப்புதலுடன் இந்த சட்டத்தை ஒரு மாநிலம் முழுக்கவோ அல்லது குறிப்பிட்ட மாவட்டங்களிலோ நடைமுறைப்படுத்தலாம். முதலில் அது மணிப்பூரிலும் பின்னர் மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா, அருணாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் என படிப்படியாக பல மாநிலங்களிலும் அமல்படுத்தப்பட்டது. இந்த சட்டம் அமலில் உள்ள பகுதிகளில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் பொறுப்பு இராணுவத்தின் வசம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சட்டம் அமலில் இருக்கும் பகுதியில் இராணுவம் நினைத்தால் ஐந்து பேருக்கு மேல் கூடுவதற்கு தடை விதிக்கலாம். சந்தேகத்தின் பெயரில் ஒருவனை சோதனையிடலாம், கைது செய்யலாம், அவர் வசமுள்ள பொருள்களை பறிமுதல் செய்யலாம். நிராயுதபாணியாக இருப்பினும் சந்தேகத்திலே துப்பாக்கியால் சுடலாம். கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்த சட்டத்தை முன்வைத்து நிகழ்த்தப்படும் மனித உரிமை மீறல்கள் குறித்து ஆயிரக்கணக்கான கட்டுரைகள், செய்திகள், ஆவணப்படங்கள் வெளிவந்துள்ளன. உச்சநீதிமன்றத்தில் நியமிக்கப்பட்ட சந்தோஷ் ஹெக்டே கமிஷன் மணிப்பூருக்கு சென்று தீவிரமாக ஒரு விசாரணையை மேற்கொண்டது. இந்த கமிஷன் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வு மேற்கொண்டு இந்த சட்டம் அந்த மாவட்டத்தில் தேவைதானா என்பதை தெரிவிக்க வேண்டும். இந்த சட்டம் எல்லையற்று ஒரு பகுதியில் அமலில் இருக்கக்கூடாது என்றும் இதை முன்வைத்து நிகழ்த்தப்படும் துப்பாக்கிச் சூடுகள், லாக்அப் மரணங்கள் ஒரு குறிப்பிட்ட காலவரம்புக்குள் விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் வழிகாட்டியது இந்த கமிஷன். அதேபோல நீதிபதி ஜீவன் ரெட்டி கமிஷன் இந்த ஆயுதப்படை சிறப்பு அதிகாரி சட்டம் உடனடியாக திரும்பி பெற வேண்டும் என்று பரிந்துரைத்தது. இந்த சட்டம் வன்மத்தின், வெறுப்பின், ஒடுக்குமுறையின் சின்னமாக திகழ்கிறது என்று விவரித்தது விக்கிலீக்ஸ் கோப்புகள். அது வெளியான போது வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவில் ஒரு பகுதியாக அல்லாமல் ஒரு காலனி போல் நடத்தப்படுகின்றன என்று அதன் ஆவணங்கள் தெரிவித்தன. தீவிரவாதிகள், பயங்கரவாதிகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட இந்த ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தின் எல்லையற்ற அதிகாரத்தால் இதுவரை ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்கள் நிராயுதபாணியான குடிமக்கள் என்றால் யோசித்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி நான்கு ஜூலை பத்து அன்று நள்ளிரவில் தங்ஜம் மனோராமின் வீட்டுக்குள் அசாம் ரைபிள்ஸ் படையின் எட்டு வீரர்கள் நுழைகிறார்கள். தங்ஜம் மனோரமாவை ஒரு போராளி என்றும் தீவிரவாத குழுக்களுடன் தொடர்புடையவர் என்றும் கூறி அவரை அழைத்து செல்கிறார்கள். தன் மகள் ஏன் நள்ளிரவில் அழைத்து செல்லப்படுகிறாள் என்பதறியாமல் தங்ஜம் மனோராவின் தாயார் அலைமோதுகிறார். அண்டை வீடுகளை சேர்ந்தவர்கள் கூடி பொறுமையாக இருங்கள், விசாரித்துவிட்டு அவளை அனுப்பிவிடுவார்கள் என்று அவரை சமாதானப்படுத்துகிறார்கள். ஆனால் மறுநாள் காலை தனது வீட்டிலிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் சாலையோரத்தில் தங்ஜம் மனோரமா சடலமாக கிடந்தார். அவரது தொடை முழுவதும் வெட்டுக்காயங்கள் இருந்தன. பிரேத பரிசோதனை அறிக்கை அவர் பலமுறை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதையும் அவரது பிறப்புறுப்பில் பதினாறு குண்டுகள் இருந்ததையும் உறுதி செய்தது. இப்படியான சம்பவங்களை அங்கே இராணுவம் நிகழ்த்துவது வாடிக்கைதான் என்றாலும் இந்த முறை மணிப்பூர் மாநிலமே கோபத்தில் கொதித்திருந்தது.
பெண்கள் குமுறினார்கள். தங்ஜம் மனோரமா கொலை செய்யப்பட்ட ஐந்தாவது நாள் பன்னிரண்டு தாய்மார்கள் தங்களின் வீடுகளிலிருந்து கிளம்பினார்கள். இருபத்தி நான்கு ஆண்டுகளாக பொறுமையாக சகித்து கொண்டுதான் இருந்தோம். இனி பொறுக்க முடியாது, இந்த சட்டத்தை ஒழித்தே தீர வேண்டும் என்று வெகுண்டிருந்தார்கள். நான்கு நாட்களாக அவர்களுக்குள் தொடர்ந்து பேசி கடுமையான மன உறுதியை தங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்டு வைராக்கியத்துடன் கிளம்பினார்கள். அவர்கள் செல்லும் வழியில் இருந்த கடவுளை வழிபட்டார்கள். மணிப்பூர் நகரத்தின் மையத்தில் இராணுவத்தின் தலைமையகமாக செயல்படும் காங்கலா கோட்டையின் வாயிலை அடைந்தார்கள். நொடிப்பொழுதில் அவர்கள் தங்கள் உடலில் அணிந்திருந்த ஆடைகளை களைத்தார்கள். பன்னிரண்டு பேரும் நிர்வாணமாக தங்கள் கைகளில் ஒரு பெரிய துணி பேனரை மட்டும் பிடித்துக்கொண்டு முழங்கினார்கள். அந்த பேனரில் Indian Army rapers, Indian Army take our flesh என்கிற வாசகங்கள் இருந்தன. அவர்கள் அனைவரும் ஒற்றை குரலில், நாங்கள் அனைவரும் மனோரமாவின் அம்மாக்களே, எங்கள் உடலையும் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் வெறியை தீர்த்து கொள்ளுங்கள் என இராணுவ அதிகாரிகளை பார்த்து கதறினார்கள். அந்த பெண்களின் கைகளில் எந்த ஆயுதமும் இல்லை. அவர்கள் நிராயுதபாணிகளாகவே காங்கலா கோட்டை முன் நின்றார்கள். இராணுவம் நினைத்திருந்தால் அவர்கள் அனைவரையும் ஒரே நொடியில் சுட்டு வீழ்த்தியிருக்கலாம். ஆனால் ஊடக முன்னணியில் இதை செய்ய மாட்டார்கள் தானே. நிர்வாணம் என்கிற ஆயுதம் எதிர்கொள்ள முடியாமல் இராணுவ அதிகாரிகளை திணறடித்தது. முகமெல்லாம் வெளுத்துப்போய் குழம்பிய நிலையில் கைகளை பிசைந்து கொண்டு செய்வதறியாது திகைத்து நின்றார்கள். இராணுவ அதிகாரிகள் எவ்வளவோ மன்றாடியும் அவர்கள் அங்கிருந்து விலகவில்லை. தங்ஜம் மனோரமாவின் கொலைக்கு நீதி வேண்டும், அரசு நடத்தும் எவ்வித விசாரணை மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உடனடியாக இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்றார்கள். அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு மூன்று மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆனால் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தின் கொடூரத்தன்மையை இந்தியாவுக்கும் உலகுக்கும் தெரியப்படுத்துவதில் வெற்றி பெற்றார்கள். ஆணின் அதிகாரத்திற்கும் மதிப்பீடுகளுக்கும் உட்பட்டதாகவே பெண்ணின் உடல் இந்த சமூகத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பெண்களின் உடல் மீது சுமத்தப்பட்டிருக்கும் மென்மை, வெட்கம், நாணம் என்கிற அனைத்தையும் உடைத்து நொறுக்கும் விதமாக அதே பெண்ணுடலை எதிர்ப்பின் குறியீடாக, எதிர்ப்பு இயக்கத்தின் சின்னமாக மாற்றினார்கள். மூன்று மாதங்களுக்கு பிறகு அந்த பன்னிரண்டு பெண்களும் விடுதலை செய்யப்பட்டார்கள். மணிப்பூர் நகரமே அவர்களை சிறைவாயில் காத்திருந்து வரவேற்றது. அவர்கள் நிர்வாண போராட்டத்தின் ஓராண்டு நிறைவையொட்டி அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கப்பட்டது. அங்கு கூடியிருந்த அனைவரின் கைகளிலும் புத்தாடைகள் இருந்தன. அனைவருமே ஒரு திருவிழாவின் செய்முறை போல அந்த பன்னிரண்டு பெண்களுக்கும் ஆடைகளை வழங்கினார்கள். உலக ஊடகம் அனைத்தும் அவர்களை பேட்டி கண்டன. அவர்களின் மனநிலையை, துணிவை, திட்டமிடுதலை ஆவணப்படுத்தின. வரலாற்றின் வீரமங்கைகளாக அவர்கள் வடகிழக்கு முழுவதும் கொண்டாடப்பட்டார்கள். தங்ஜம் மனோரமா பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. இன்று வரை அந்த அதிகாரிகள் ஒருவர் கூட தண்டிக்கப்படவில்லை. ஆனால் மணிப்பூரின் ஏழு மாவட்டங்களிலிருந்து அந்த கொடூர சட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இந்த கட்டுரையை நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கும் இந்த நொடியிலும் நான்கு வடகிழக்கு மாநிலங்களில் நாற்பத்தி மூணு மாவட்டங்களில் இந்த சட்டம் அமலில் இருக்கிறது. கடந்த ஆண்டு நாகாலாந்தில் உள்ள ஒரு நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்துவிட்டு வேனில் வீடு சென்று திரும்பிக் கொண்டிருந்த பதிமூணு பேரை இராணுவம் சுட்டுக் கொன்றது. அவர்கள் பதிமூணு பேருமே அன்று காலை சுரங்கத்தில் வேலை செய்துவிட்டு வீடு திரும்பியவர்கள், அப்பாவிகள், சாமானியர்கள் என்கிற உண்மை தகவல் வெளிவந்ததும் இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்கிற வார்த்தையுடன் இந்த சம்பவத்தை இழுத்து மூடினர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. பிரிட்டிஷார் இந்தியாவை ஆண்டபோது கூட அவர்கள் தங்களின் இராணுவத்துக்கு இப்படி அப்பாவிகளை சுட்டுக் கொல்லும் உரிமையை, அதிகாரத்தை கொடுத்ததில்லை.
மகாஸ்வேதா தேவியின் திரௌபதி என்ற சிறுகதையில் ஒரு பழங்குடி பெண் இந்திய இராணுவ அதிகாரிகளால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படுவார். கதையின் இறுதியில் அவர் இந்த ஆடைகளால் என்ன பயன் என்று கேட்பார். ஏனோ எனக்கு அந்த வரி எப்போது நினைவருகிறது. எழுதியவர் போராளி இரோம் ஷர்மிளா. இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஹிஸ்டரி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.